கதையின் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். பார்க்கில் நடைப்பயிற்சி சென்ற ஒருவர் முதன் முதலில் ஒரு உயிரற்ற உடலை பார்க்க நேரிடுகிறது. ஏற்கனவே அதை பார்த்து பயந்து நடுங்கி போன அவரை அவருடைய நண்பர்களும் மனைவியும் பயமுறுத்தியதில் மேலும் பயந்து கொண்டிருக்கும் போது போலீஸ் அவர் வீட்டுக்கு வருகிறது. அவருடைய நிலை அப்போது எப்படி ஆனது? வாருங்கள் போய் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்பாய் தாழ்மையாய் கேட்கிறேன். கதைக்குள்ளே போகலாமா? சுஜாதா அவர்களின் காலை எழுந்தவுடன் கொலை. ராவ் அதிகாலை நடைபயில பார்க்குக்கு சென்றபோது அந்த உடலை பார்த்தார். முதலில் யாரோ தூங்குகிறார்கள் என்றுதான் நினைத்தார். ராத்திரி பார்க்கை மூடுவதற்கு முன்னாடியே வந்து படுத்திருப்பான் போல் இருக்கிறது என்று எண்ணினார். ஆனால் அவன் குறுக்கு வாட்டில் ஒரு கோணத்தில் படுத்திருந்தது அந்நியற்கையாக இருந்தது. படுத்திருந்தது என்பதை விட கிடந்தது என்பதே பொருத்தம். மெல்ல தன் வாக்கிங் ஸ்டிக்கால் அவனை சீண்டி, பார்ப்பா எந்திரி, விடிஞ்சிருச்சு பாரு மிஸ்டர் என்று சொல்லி பார்க்க அவன் அல்லது அது அப்படியே கிடக்க சற்று துணிச்சலுடன் குனிந்து அவனை எழுப்பும் நோக்கத்துடன் கையை தொட சில் என்று ஐஸ் போல இருந்தது. பார்க்கில் பாதை நடுவில் ஒரு உடல். ராவ் தன் நடையை ரத்து செய்துவிட்டு விரைவில் வீடு திரும்பும் நோக்கத்துடன் திசை மாற எதிரே அவர் நடை நண்பர்கள் கோபாலன், ராமாச்சாரி, கதிர்வேல் மூவரும் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். நரசிம்மா, அங்கே போகாத. ஏன் ஜனா? போனம் கிடக்குது. மூவரும் பிரேக் போட்டது மாதிரி நின்று விட்டார்கள். போனமா? உயிர் இல்லையா? என்ன அபத்தமான கேள்விப்பா இது. போனோம்னா உயிர் இருக்குமா? வாங்க பார்க்கலாம் என்றார் கதிர்வேலன். ஐயோ, நான் பார்த்தாச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன். இரு ஜனா, போயிடாத. இல்லை, ஜோலி இருக்குது. போலீஸுக்கு சொல்ல வேண்டாமா? நீ தானே முதல்ல பார்த்த. அதெல்லாம் வேண்டாம், அப்புறம் அவள் நம்ம மேலே சந்தேகப்படுவா. சொல்லலேனா தான் சந்தேகப்படுவா. மூவரில் கதிரேசன் தான் தைரியசாலி. அவர் அரசாங்க சர்ஜனாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். கிட்டே போய் குனிந்து மார்பில் கை வைத்து கூட பார்த்தார். ஜனார்த்தன் ராவ் தயக்கமாக பின்னாலிருந்து எட்டி பார்க்க அவன் முன் பற்கள் சற்று வெளியே தெரிய ஐயோ என்று சொல்லி முடித்தது போல வாய் திறந்திருந்தது. மூக்கில் சளி காய்ந்திருந்தது. அமானுஷ்யமான நீளமாக இருந்தது முகம்.
ஆள் போய் 10 மணி நேரமாக தான் ஆயிருக்கும். எங்கேயோ கொன்னுட்டு இங்கே வந்து போட்டிருக்காங்க போல இருக்கு என்றார் கதிர்வேலன். இப்போ என்ன செய்யணும்? நாம் பார்க்கு அட்டண்டர்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம். அட்டண்டர் குமாரசுவாமி பார்க்கின் வாசலில் நின்று கொண்டு சைக்கிள் டயர் வண்டியின் அருகில் டீ குடித்து கொண்டிருக்க, குமாரசாமி, பார்க்கில் ஒரு பாடி கிடக்குது, போலீஸை வர சொல்லு. என்னங்க என்றான் அவன் பதறிப்போய். பம்ப் ஹவுஸ் கிட்ட பாதையில் குறுக்க கிடக்குது. தேநீர் கோப்பையை வைத்து விட்டு உள்ளே ஓடினான். நாம் இங்கே இருக்கக்கூடாது, வாங்க போகலாம் என்றார் ஜனா. அதான் நல்லது என்றார் நரசிம்மாச்சாரி. என்னங்க என்று விசாரித்தார் யாரோ. பாடி கிடக்குதுங்க பார்க்கல. டேய் கோபாலு, கோவிந்தா, பீட்டர். செய்தி பரவி பலர் அதை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். ஜனார்தன் ராவ் அங்கிருந்த கும்பலை பார்த்து வரட்டுமா என்றார். நாம் போலீஸ் வர்ற வரைக்கும் காத்திருக்க வேண்டாமா ஜனா? யார் சொன்னது? அட்டண்டர் பார்த்துப்பான், வாங்க போகலாம். நரசிம்மாச்சாரியும் கதிர்வேலும் இருப்பதாகத்தான் சொன்னார்கள். ஜனா தயங்கினார். முதல்ல பார்த்தது நீங்கள் தானே ஜனா, நீங்கள் தானே இருக்கணும். நான் எதுக்கு இருக்கணும் என்று அவர் அவசரமாக புறப்பட்டார். வீட்டுக்கு வந்த உடனே ஜெயலக்ஷ்மி, ஏன் இத்தனை லேட்டு? எனக்கு பயமாக போயிடுச்சு, எங்கேயாவது ஜாஸ்தி நடந்துட்டு போத்துன்னு விழுந்துட்டீங்களோன்னு. எப்போதும் அவளுக்கு கேலி தான். பார்க்கில் ஒரு டெட் பாடியை பார்த்தேன். அவள் கொஞ்சம் கூட அதிராமல், அப்படியா, அதான் லேட்டா? போலீஸ்கிட்ட சொன்னீங்களோ இல்லையோ? இல்லை, நான் அதுக்குள்ளே வந்துட்டேன். என்னது போலீஸுக்கு சொல்லலையா? இல்லை. ஏன் அப்படி பண்ணீங்க? இந்த மாதிரி பாடியை பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டா உங்களே சஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாதா? நான்சென்ஸ், நான் தான் முதல்ல பார்த்ததா அவளுக்கு எப்படி தெரியும்? ஏன் பார்க்க அட்டெண்டர் சொல்ல மாட்டானா? அவனுக்கு உங்களுக்கு தெரியாதா? இப்போ என்னங்கிற நீங்கள் ஒரு பொறுப்பற்ற சிட்டிசனாக நடந்துட்டுருக்கீங்க. போலீஸ் வர்ற வரைக்கும் காத்து இருந்துட்டு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? பின்னால் ப்ராப்ளம் வராது பார்த்தீங்களா? அதனால் மறுபடியும் போய் நீங்கள் போலீஸ்கிட்ட பார்த்த விவரமெல்லாம் சொல்லிட்டு வந்துடுங்க. அப்படிங்கிறியா? அதான் நல்லது. போலீஸை பற்றி உங்களுக்கு தெரியாது, எங்கள் மாமா போலீஸில் தான் இருந்தார். ஜனார்தன் ராவ் திரும்ப சென்றபோது பார்க்கை இழுத்து மூடியிருந்தார்கள். அட்டண்டரை காணோம், மற்றவர் எவரையும் காணோம். பாடி இருந்த இடத்தை எட்டி பார்க்க முடியவில்லை. டீ கடையில் போய் விசாரித்தார். அதை அப்போவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். எந்த ஸ்டேஷன்யா? கொலை மர்டர்னு பேசிக்கிட்டாங்க, தெரியல. பெரிய பெரிய ஆஃபீஸரெல்லாம் வந்தாங்க, நாய் கூட வந்துச்சு. ஏய், அது வாக்கிங் பண்ண வந்த நாய்டா, போலீஸ் நாயெல்லாம் வரலங்க. பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது? நேராக போனீங்கன்னா பாலம் தாண்டினா வந்துடுங்க.
ஜனார்த்தன் ராவ் தீர்மானம் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவதா வீட்டுக்கு போவதா என்று தடுமாறி வீட்டை நோக்கி கொஞ்ச தூரம் மனைவியின் கேள்விகள் ஞாபகம் வந்து மனம் மாறி திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம்தானே போனார். பல பழைய சைக்கிள்களும் லாக்அப் கைதிகளும் புழங்கிக் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த அதிகாரியை அணுகினார். என்னங்க வேணும்? பார்க்கில் ஒரு டெட் பாடி கிடந்ததே, அதை பற்றி. எந்த பார்க்கு? அதான் நேராக போனால் பாலம் தாண்டினா வருமே. ஆமாம், அதை முதல் முதல்ல பார்த்தவன் நான் தான் அப்படிங்கிற முறையில் நான் வந்து வாக்கிங் போயிருந்தப்ப. என்னாச்சு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை, காலையில் வாக்கிங் போனேன்னா அப்போ என்ன ஆச்சுன்னா குறுக்க ஒரு இருக்கட்டுங்க, அதுக்கு என்னங்க, பாடியை பார்த்தேங்க. சரி பார்த்தீங்க, அதை இங்கே தானே கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? இல்லை, பார்க்கில் அட்டண்டரை, பக்கத்தில் டீ கடையில். அந்த பார்க் நம்ம அண்டரில் வராது. அதுக்கு நேராக போனீங்கன்னா சிக்னல் தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள், அங்கே தான் எடுத்துகிட்டு போயிருக்கணும், அவங்க தான் வந்திருப்பாங்க, நீங்கள் அங்கே போங்க. அவர் முயற்சியை கைவிட்டு விட்டு வீட்டுக்கு திரும்பிய போது, என்ன சொல்லிட்டீங்களோ இல்லையோ, இனிமே நிம்மதி என்றாள் ஜெயலக்ஷ்மி. சொல்லலை, எங்கேயோ கொண்டு போயிட்டா. அந்த போலீஸ்காரங்க யாருன்னே தெரியல, எந்த போலீஸ் ஸ்டேஷனுன்னு தெரியல. போலீஸ் ஸ்டேஷன் தெரியலையா? தெரியலைங்கிறேன், கேட்டால் சொல்கிறா. சரியாக விசாரிக்கலை நீங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கிற விஷயத்த ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறீங்க நீங்கள் என்றாள். அவள் முகத்தில் குற்றச்சாட்டு பெரிதாக எழுந்திருந்தது. ஜானாவுக்கு கோபம் வந்து, என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன நீயே என்னமோ பெரிய பெரிய போலீஸ் ஸ்டேஷன் அதிகாரி மாதிரி கிராஸ் கொஸ்டின் பண்ணுற? நான் என்ன சொல்லிட்டேன்? உங்கள் கடமையை ஏன் செய்யலை அப்படின்னு தானே கேட்குறேன். ஆமாம் செய்யலை, அதுக்கு என்ன? இப்போ அனாவசியமாக உங்கள் மேலே சந்தேகம் வந்து வக்கீல் வந்து அவள் உங்களை கோர்ட்டுக்கு இழுத்து எதுக்கு இதெல்லாம்? இப்போ கூட லேட் இல்லை, நீங்கள் நேராக போய் விஷயத்த கரெக்டான போலீஸ் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சி வாயை மூடு என்றார். ஆமாம், என் மேலே பாயுங்கோ, உண்மையை சொன்னால் கோபம் வர்றது எல்லாருக்கும். Don't preach woman என்றார். நான் என்ன ப்ரீச்சாக பண்ணுறேன்? எனக்கு என்ன, உங்களை தேடிண்டு நிச்சயம் அவள் வரப்போகிறா, அப்போ நான் சொன்னது சரியா தப்பான்னு உங்களுக்கே தெரிய போகிறது என்றாள். வரமாட்டா, வரமாட்டா, வருவா, நிச்சயம் வருவா. அவளை அப்படியே கழுத்தை நெரித்து பார்க்கில் போட்டு விடலாம் என்கிற ரௌத்ரம் அவரிடம் எழுந்தது. அதே சமயம் தன் பகுத்தறிவற்ற கோபத்தை பற்றியும் சினம் எழுந்தது.
பாரு, ஆஸ் அ சிட்டிசன் எனக்கு இருக்கிற உரிமையை யாருமே பறிக்க முடியாது. எனக்கும் அந்த பாடிக்கும் சம்பந்தமே கிடையாது. எவன் வந்தாலும் நான் அதை சொல்லி நிரூபிக்க முடியும். நான் எதுக்கு பயப்படணும்? அதையும் மீறி அவங்க என் மேலே ஏதாவது சந்தேகப்பட்டால் நரசிம்மாச்சாரி இருக்கவே இருக்கான் வக்கீலு. சரி, அவருக்கு இப்போவே போய் பார்த்துடுறது நல்லதுங்க என்றாள். அவசியம் இருந்தால் தான். அவசியம் வந்துடுத்து, வாசல்ல பாருங்கோ என்றாள் கேலி சிரிப்புடன். வாசலில் ஒரு போலீஸ் ஜீப் நின்று கொண்டிருந்தது. சொன்னேனோ இல்லையோ என்றாள் ஜெயலட்சுமி. வாழ்க்கை முழுவதும் எல்லா சங்கடங்களும் அவள் எதிர்பார்த்தபடியே நடந்து வந்திருக்கிறது. சொல்லி தொலைத்தால் நடந்தே தீரும், அப்பேற்பட்ட நாக்கு அது. போலீஸ் வர்ற வரைக்கும் காத்து கொண்டிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தா எவ்வளோ சிம்பிளான விஷயத்தை எத்தனை குழப்பி இருக்கு இங்கே பாருங்க நீங்கள். ஏய் சும்மா இரு. அந்த இன்ஸ்பெக்டர் விசாரித்து விட்டு கதவை அணுகி குச்சியால் கதவை தட்ட, போங்கோ போய் திறங்கோ, நீங்கள் தான் பதில் சொல்லணும். கதவை திறந்தபோது அரசாங்க சீருடையின் விரைப்பும் மீசையின் முறுக்கும் இன்ஸ்பெக்டரின் ஆரோக்கியமான இளமை தோற்றமும் ஜனாவை அச்சுறுத்தின. மிஸ்டர் ஜனார்தன் ராவ்? ஆமாம், நான் தான். நரசிம்மாச்சாரின்னு ஒருத்தர் இந்த விலாசம் கொடுத்தார். காலையில் ஒரு பாடி கிடந்தது பாருங்க பார்க்கல. ஆமாம், வந்து நான் என்ன ஆச்சுன்னா எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான காரியம் இருந்ததுனால உடனே வர முடியாமல் போச்சு. அது வந்து ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் ஜனா சொல்வதை புன்னகையுடன் கொஞ்சம் கூட நம்பவில்லை போல கேட்டு கொண்டிருந்துவிட்டு, சார், பார்க்கில் டெட் பாடியை நான் தான் விசாரித்தேன். அப்போ பேசிகிட்டு இருக்கப்போ நரசிம்மாச்சாரிங்கிறவர் சொன்னார், இந்த வீட்டில் மாடி போர்ஷன் காலியாக இருக்கிறதா, அதை பற்றி விசாரிக்க தான் வந்தேன். அப்போ அந்த பணம் பார்க்கில் கிடந்த அந்த பணமா? அது அனாதை பணங்க, அதில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அதை நாங்கள் மார்ச் வரைக்கும் அனுப்பிட்டோமே. ஜனார்த்தனன் எதுக்காக கண்ணீர் விட்டார் என்பது இன்ஸ்பெக்டருக்கு புரியவே இல்லை. பார்த்து கொண்டிருந்தார். கதை நிறைந்தது. அவர் ஏன் கண்ணீர் விட்டார் என்பது வாசகர்களாகிய நமக்கு கட்டாயம் தெரியும். பாவம் மனிதன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கள் உடனே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.